இதை பிடிச்ச நான் டிவியில் போட்டு கொடுக்குறேன்.
ஆ,
எப்போ வரும்?
எப்போனாலும் வரும்.
நாளைக்கு.
யூடியூப்பில் தான் நீங்கள் உண்மையாக தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாம் பிராடு தான்.
ஆ, இதில் தான் எனக்கு எடுக்கிறாதான் நீங்கள்.
ஏன்னா இதை கண்டு எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இதுவா?
ம்.
இதுவும் அவங்க அறுபது ரூபா சொன்னாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஐம்பத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கு.
ஆ, ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஐம்பத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கு. ஆ, விவசாயத்துக்கு தான், உழவுக்கு தான்.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா? உழவுக்கு தான். எந்த ஊருக்குண்ணா?
ஆமாம், இது வந்து அறந்தாங்கி வட்டம் சிட்டாங்காடுக்கு போகுது.
ஆ, சரி சரி. இனி பழக்கணுமா? யாருக்கு பழக்கணும்?
இனி தான் கொண்டே பழக்கணும்.
ரேட்டு கூ ஆ,
தீனிக்கே இனி தான் பழக்கணும்.
ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு எதுவும் காசு கொடுக்கல.
ஆ, கொடுப்பா வாங்கிக்கிறோம்.
கூட இருக்கா குறையா இருக்காண்ணா ரேட்டு?
எப்படி ரேட்டா? ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது.
ஆ, காலை பிடிச்சிருக்கா?
ஆமாம், காலை பிடிச்சி தானே வாங்குறோம்.
ஆ சரி. அமைப்பெல்லாம் நல்லா இருக்காண்ணா?
நல்லா இருக்குது, ஒரு குறையும் இல்லை.
சரி சரி. ஆ, இன்னும் பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இது பல்லு போட இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும். அது வரைக்கும் வளர்க்கணுமா?
ஆமாம், அது வரைக்கும் வளர்க்கணும்.
அதுக்கப்புறம் தான் ஏருக்கு விடணும்.
இல்லை இல்லை, ஏற்கே கொண்டே வச்சிட வேண்டியதுதான்.
விட்டுறணும். சரி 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 சரி.
அதிகமாக ஓட்ட முடியாது, கொஞ்சம் தான், சின்ன பிள்ளை தானே.
ஆ
நீ எந்த ஊரில் இருந்து ஃபோட்டோ பிடிக்கிறியா?
நாங்கள்
எந்த ஏதோ
வேறு இல்லையா?
ஆ ஆ மாடு வரத்து எப்படி இருக்கு?
ஐயா, அப்படியா? இன்னைக்கு மாடு வரத்து கம்மி, ஆனால் விலையும் கூட.
ஆ, விலை கூடையா? ஆ சரி.
மாடு ரொம்ப வரத்து கம்மிங்க.
நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
நானா நான் காரைக்குடிலேருந்து வர்றேன்.
ஆ
காரைக்குடி பக்கம், காரைக்குடி பக்கம் திருப்பத்தூர்.
ஆ ஆ சரி சரி. மாடு வாங்க வந்தீங்களா?
மாடு வாங்க வந்தால் மாடு கிடைக்கல.
கிடைக்கலையா?
ஆ ரைட்டு.
சரிண்ணே. ஆ ரைட்.
இன்னைக்கு நல்ல மாடு வரல, இந்த மாடுமே வரல.
ஆ
சரி சரி.
சரி.
நீ மறுபடியும் எங்கள் அப்பாட்ட நீண்ட இதை தனியாக வைக்க மாட்டியா? அதில் விட்டு வைக்கிற.
காங்கேயம் கண்டு விவசாயத்துக்கு வாங்கியிருக்கலாண்ணா?
விவசாயத்து.
எங்கேருந்து வந்தீங்கண்ணா?
நான் ஆலங்குடிக்கு பக்கம் கும்மங்குளம்.
ஆ சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா கண்டு?
எழுபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
முன்னாடியே வாதான்.
ஜோடி ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கா?
ஆமாம்,
ஆ, பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
ம்,
ரேட்டு கூட இருக்கா குறைய?
கூட கூட
கூட தான். பிடிச்சிருக்குன்னு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், கிடைக்கல.
இது
அல்ல சேர்த்து எடுக்கிறா அப்படி போடுங்க.
ஆ இது ஏர் பழக்கமா வண்டி பழக்கத்துக்காண்ணா?
ரெண்டுக்கும் தான். இப்போதைக்கு நம்ம ஏறுன்னா ஒரு மாதம் கொண்டு உண்டாக்கி ஏரில் ஓட்டலாம்.
ஆ
ஒரு வருஷத்துக்கு மேலே தான் வண்டியில் கட்டலாம்.
ஓ சரி சரி. ரேட்டு கூட தான். கலர் பிடிச்சிருக்கா?
ஆமாம் ஆமாம். ஆ, கலரெல்லாம் பிடிச்சிருக்கு.
சரி சரி. ஆ சரி
நீ ஏதாவது சொல்லுண்ணா.
சரி சொல்லுண்ணா.
நான் சொல்ல வேண்டாம், அதே பார்த்தா போதும்.
சரி.
ஓ,
அண்ணா ஜோடி எவ்வளோக்கு முடிச்சியா?
ஜோடி வாங்கலை, விற்க தான் வந்திருக்கேன்.
அப்படியா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆமாம், ஒன்று நம்பர் சொன்னேன்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம்.
பல்லு?
இது ரெண்டு பல் போட்டிருக்கு, அது பல் இன்னும் போடல.
ஆ ஆ சரி சரி.
ஆமாம், tirunelveli, tirunelveli பக்கம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ tirunelveli.
ம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரு நான் ஃபோனு ரிப்பேர்னு போட்டு வந்தேன், இவர்கிட்ட பேச முடியல.
சரி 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 சரி. அண்ணா வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
ஏர் மாடுண்ணே இது.
ஏர் மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல் ஆறு ஆறுண்ணே.
நாலு பல், ஆறு பல்.
ஆறு ஆறு.
விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆ, விவசாயி.
எந்த ஊருக்குண்ணா?
இது பொள்ளாச்சி.
ம். எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது ஒன்று முப்பது.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா?
ஒன்று பத்துக்கு.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். காலை நல்லா இருக்குன்னு கொடுத்துட்டீங்களா?
நல்லா இருக்கு.
சரி சரி. நல்லா உழைக்குமாண்ணா?
நல்லா உழைக்கும்.
எவ்வளோ வருஷம் அடிப்பியா?
இது ஒரு அஞ்சாறு வருஷம் அடி.
திருப்பி இங்கேயே கொண்டு வந்துடுவீங்களா? சரிண்ணா.
அங்கேயே சரி, அங்கேயே கொண்டு கட்டியிருப்போம். ஓ சரி, அங்கேயே கட்டு மாடு போற.
ஒரு பேட்டி போடுங்க.
விலை இந்த இடத்துக்கு விலையை சொல்லியாக்கோ. அந்த பீரியட்ல முடிஞ்சு போச்சப்பா. நீங்க சொல்ற பெரிய
Manapparai ஸ்பெஷல்னு போட்டு போடுங்க.
இதுக்கு ஆயிரத்தி அஞ்சு. இந்த செவல மாடு செவப்புக்கு கடுமையான இங்க
ஆ, ரெண்டு சிவப்பு கிடைக்க கஷ்டம் இல்லைண்ணா?
கஷ்டம் தான், சேர்த்தா கிடைக்கும்.
ஆ ஆமாம்.
இங்கே சிகப்பு மாட்டுக்கு விலை கூட, திருநெல்வேலியே சிகப்பு மாட்டுக்கு விலை இல்லை.
ஆ சரி சரி. கலரே முக்கியம் இல்லைண்ணா, விலை தான் முக்கியம்ண்ணா.
மயில மாடு தான் வேணுங்க, விலை தான் முக்கியம்.
சரி சரி. ஏன்னா ஒரிஜினல் காங்கேயம் காலை பிடிச்சிருக்கீல, இது ஏறு மாடா வண்டி மாடாண்ணா?
ஆமாம், அதுதான் பிடிச்சிருக்கு. உழவு அடிக்கலாம், வண்டி அடிக்கலாம், பழக்கிறது.
ஆ, ரெண்டும் பழக்கினது தான். பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஒன்றுக்கு ரெண்டு பல்லு, ஒன்றுக்கு பல்லு போடலன்னு நினைக்கிறேன்.
ஆ, பல்லு போட ஒரு ஆறு மாதம் ஆகுமா?
ரெண்டு மூணு மாதமாக சாகும்.
ஆ சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதாங்க, சொன்னாங்க.
ஆ ஆ எழுபதாயிரம்.
எழுபதாயிரம் வாங்கியிருக்கு.
ஆனால் அண்ணே விலை கூட இருக்குன்னு சொன்னாங்க.
கூட நல்லது கூடங்க. நம்ம சந்தையை காட்டி மேலப்பாளையத்தை காட்டி இங்கே ஓவர் பாட்டுக்கு இருபதாயிரம் கூடும்.
ஓ சரி சரி. விலை கூட தான்.
ஆமாம், நல்ல விலை தான்.
நல்ல மாடு வாங்கினா நல்ல விலையா?
இங்கே போய் அதுக்கு எடுத்து பாருங்க, ஒரு லட்சம் ஒன்று இருபது ஒன்று முப்பது தான்.
ஆ
நம்ம சந்தையில் ஒரு லட்சத்துக்கு மாடு விற்காங்க,
ஆஹா
நம்ம ஏரியால மாடே விற்காத அண்ணாச்சி, மாடு இங்கே தான் விற்கும்.
ஒன்றும் ஒப்பேராது. இது மணப்பாறையா ஏமப்பாறையான்னு இருக்கான்.
ஆ என்ன?
மாடு இங்கே தான் விற்க முடியும்,
ஆ
அங்கே விற்க முடியாது.
நம்ம ஊர் சந்தையில விற்காது மாடு.
நம்ம ஊரில் கேட்க ஆளே இல்லையே.
பார்க்குறதுக்கு வேணால் கொண்டு வரலாமா?
வேடிக்கை பார்ப்பாங்க,
பார்த்துட்டு போயிடுவான்.
வேடிக்கை பார்த்து மாடு கொண்டு வந்தா
ஆ, இதுக்கு மணப்பாறை வரைக்கும் வந்து காலை வாங்கிட்டு வரணுமா?
நம்ம வாங்கிட்டு போகணும்.
ஆ பார்க்குறதுக்கு.
அவன் பார்க்கறதுக்கு.
சரி.
இப்படித்தான் இருக்கு மாட்டு வியாபாரம்.
ஆ.
இது ஒரிஜினல் காங்கேயமா?
ஆ காங்கேயம் காளை தான்.
ஒரிஜினல் காங்க.
ஆ, வண்டி மாடு.
ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு தான். வளர்த்தா மாடா வண்டி மாடா இது.
ஏர் மாடா? வண்டி மாடு.
ஆமாம்.
பல்லு எத்துன்னா?
பல்லு போடலண்ணே.
பல்லு போடல. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
பல்லு போடல.
இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகுண்ணே.
ஆறு மாதம் ஆகும். இப்போ வளர்ச்சி நல்லா இருக்கா?
நான் போய் வளர்த்து நல்லா இருக்குண்ணே.
ஆமாம்.
ஆ
அதே காங்கேயம் மாடு.
அதான் காங்க.
ஆ ஜோடி எவ்வளோண்ணே சொல்கிறியா?
ஜோடி எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்ண்ணே, அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
எழுபத்தஞ்சி ரூபா சொல்கிறேன்.
அறுபத்தி ஏழாயிரத்துக்கு கேள்வி இருக்குது.
ஏழு கேட்குறாரு.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
எழுபது ரூபாண்ணா கொடுத்துருவோம்ண்ணே.
எழுபது ரூபாண்டா கொடுத்துருவோம்.
எழுபதாயிரம்.
ஆமாம்.
வீட்டு வளர்ப்பு அப்படி தானே?
ஆ வளர்ப்பு.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் உசிலம்பட்டி பக்கம்ண்ணே.
உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தேழு எண்பத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தேழு.
ம் இந்த காங்கேயம் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஆ, பக்கத்தில் நிற்க பேசாமல் இருக்க, நல்லா பழக்கி
ஒன்றும் செய்யாது.
அதான் நல்லா க
வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் பொம்பளை பிள்ளையோட பிடிக்கலாம்.
வளர்ப்பு, கை வளர்ப்பு மாடு.
ஆ, கை வளர்ப்பு.
கை வளர்ப்பு மாடு.
வீட்டில் செல்ல பிள்ளையா வளர்ந்ததா?
நல்லா உழவெல்லாம் ஓட்டிருக்கேன்.
ஆமாம், ஆறும் பிடிக்கலாம்.
உழவு வண்டியெல்லாம் ஓட்டும்.
ஆ சரி சரி.
சின்ன வண்டி ஓட்டி.
சின்ன பிள்ளைகள பிள்ளை ஆறும் பிடிக்கலாம்.
ஆ சரி.
ம்.
பாவம் குலைக்கணும். நான் வாங்கும் போதே சாவட்டும் கொடுத்தா.
ஏன்னா நல்ல பெரிய காளையாக கொண்டு வந்திருக்கீங்களா நீங்கள்? எங்கேருந்துண்ணா கொண்டு வர்றீங்க? ஆ, உசிலம்பட்டி.
கலைஞரே
முன்னாடியே ஒரு பெரிய காளை கொண்டு வந்தீங்களா? ஆமாம். இது பல்லு எத்தனைண்ணா?
நாலு புல்லு.
நாலு பல்லு. அப்போ இன்னும் வளருமா? ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
எழுபது ரூபாய் கேட்டு தராம நிற்குது.
ஆ
எழுபத்தி அஞ்சு கேட்டு தராம நிற்கிது.
ஆ
எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கேட்டால் தள்ளன்ட்டான். எண்பது ரூபாய்க்கு கிளம்பல.
சரி. எவ்வளோண்ணா முடியும்ண்ணா இது? எவ்வளோண்ணா முடியும்?
எழுபத்தஞ்சு எண்பது ரூபா கொடுப்பாட்டு கொடுப்போம்.
எண்பதாயிரம்னா கொடுப்பிய. நீங்கள் வியாபாரி அப்படி தானே?
ஒரு மாடு ஒரு மாடு தானே?
உங்கள் ஆ
ரெண்டு மாடு ஒன்று அறுபது. அவர் ஒன்றை தானே சொல்கிறேன்.
ஒரு காளை எண்பதாயிரம், ஜோடி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம்.
அது வேற, அது வேற. ஜோடி எவ்வளோன்னு கேளுங்க. ஒத்த காலம் எண்பது ரூபாய் வீட்டில் கொடுத்தாச்சு.
நல்லா எடுன்னு அப்படியே என்ன ஒரு இங்கே ஆ
எண்பது ரூபாய் வீட்டில் கொடுத்தாச்சு.
அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் அண்ணன் தம்பி இருக்காங்க. கரெக்டா ஆமா, கரெக்டா சொல்றேன்.
ஆமாம்,
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
சொல்லுண்ணே.
ஃபோன் நம்பரை சொல்லி விடுறேன்.
தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பத்தாறு எழுபது இரநூத்தி முப்பத்தாறு.
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்
வாங்கிக்கலாம்.
நீங்கள் வியாபாரி அப்படி தானே?
வாங்கிக்கலாம்ண்ணே. வியாபாரியா
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குண்ணே இருக்குண்ணே, வாங்கிக்கலாம் இருக்குண்ணே.
வந்தால் வாங்கிடலாம். உசிலம்பட்டி வரணும்.
வரணும்
இந்த மாதிரி பெரிய காளை வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். வந்தால் நான் வாங்கிக்கலாம்ண்ணே.
பெரிய மாடு பூரா நம்ம ஏரியாவில் இருக்கு.
ஆ சரி.
பெரிய காளை பூரா நம்ம வாங்கிக்கலாம்.
இதுக்குன்னே வளர்ப்பியெல்லாம் உயரமாக வர்றதுக்குன்னு
இதுக்காண்டி வளர்க்குறோம்னே, வண்டிக்காண்டி வளர்க்குறோம்.
இதுக்குன்னே இருக்குண்ணே. வண்டிக்கு வண்டி வள பழக்கத்துக்கு எல்லாமே இருக்குது.
வளர்க்குறோம்.
ஆமாம்
அப்போ அதுக்கு செலவு கூட ஆகும் அப்படி தானே?
ஆமாம், அந்த ரேட்டு அந்த ரேட்டு வருண்ணே.
அதான் அந்த ரேட்டு வருதா?
ஆமாம்.
ஆ சரி.
இது ஜல்லிக்கட்டு கண்டா பழகிருக்காண்ணா?
பழக்கலாம் இல்லையா?
நம்ம வாங்கிட்டு போய் பழக்கணுமா?
ஆமாம், பழக்கணும்.
காலை கண்டு ஒன்று எவ்வளோண்ணா சொல்றியா?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆ, வியாபாரி தானே.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நத்தம் நத்தத்தில்
இன்னும் பல்லு போடலையாண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு. ஒன்று இது ரெண்டு பல்லு, அது பல்லு போடல.
ரெண்டு பல்லு. சரி சரி. ஒரு கண்டு நாற்பதாயிரம்.
ஆ,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அது எனக்கு சொல்ல தெரியாதுண்ணே.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
என் நம்பரா? Nine double eight four one eight seven two one four.
என்ன சொல்றத குறைச்சி கீழே இல்லைன்னா நெட்டப்பா. அப்ப நான் என்ன இப்ப கீழே சொல்லி சரியா சொல்ல விடு. என்ன கண்டுக்கிட்டு அப்படின்னு கிடாக்கி மாறல. சரி விடியா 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 கைதை விடு கைதை கைதை விடு கைதை சரி விடியா விடியா போ. அப்படியே ஒண்ணு ஜாலம் சுத்தம் வாங்கிட்டு போய் போய். அப்புறம் என்ன அப்புறம் என்ன முப்பத்தி ஒன்று ஐயா முப்பத்தி ஒரு ஆயிரம் ஐயா முப்பத்தி ஒரு ஆயிரம் யாரும் தர முடியாது. அப்புறம் மடங்கு சுத்தையா அப்புறம் விட்டு வருங்க. நான் பேர் ஐயா கீழே இல்லை மேலே கீழே இல்லைங்கிறால அப்புறம் நெருங்கி முடியாது மேலே வரும்.
என்ன அது எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அது ஒன்னம்பது சொல்கிறாரு.
அவரை போய் கேளுங்கண்ணா.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஆமாம், பல்லு கடமுளப்பு.
பல்லு எத்தனைண்ணா? கடமுளப்பு.
எங்க ஐம்பது போய் கேளுங்க.
காலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஒன்று நாற்பத்தஞ்சு.
ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம்.
நாற்பத்தஞ்சாயிரம்.
பல்லு எத்தனைண்ணா?
கடமலை.
கடை வளர்ப்பு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கரூர்.
கரூர். எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
ஒன்று முப்பத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
Double nine triple four double seven five zero nine.
இந்த காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
Karur மாடு தான் வாங்க.
வேறு காளை வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்கு.
இருக்குது. அப்படி தானே. இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. நீங்கள் குட்டியிலே வளர்த்துதா?
இல்லை இல்லை இல்லை.
வியாபாரி ரொட்டேஷன் தான்.
தலைவராக வாட்ச் பழைய வாட்ச் அங்கேயே எங்களுக்கு. ஆமா, பழைய வாட்ச் பத்தாயிரம் தள்ளி வைக்கல. இல்லை.
எல்லாம் எல்லா ஜாதியிலும் இருக்கானே, எங்க என்ன ஜாதி இருக்காங்க பிராடு கரப்பையில.
அண்ணா இது வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தாங்க.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
அவ்வாறு பல்லுங்க.
ஆ சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திட்டக்குடி.
ஆ திட்டக்குடி.
திட்டக்குடி திட்டக்குடி.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, விவசாயி.
விவசாயி தான். எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா ஜோடி?
நாங்கள் ஒன்று நாற்பது சொல்லிட்டு இருக்கோங்க.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
ஒன்று பதினஞ்சு கேட்குறாங்க.
ஆ நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நாங்கள் ஒன்று முப்பத்தஞ்சு.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
என் ஃபோன் நம்பருங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு.
ஆ ஆ இந்த காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சுருக்கீங்களாண்ணா?
வேறு இருக்கு.
வந்தால் வாங்கிடலாம். ஆ ரெண்டு வாங்கியிருக்கியா?
நமக்கு வீடியோ லேக் பண்ணாது, கோச்சுக்காதீங்க.
ஆ
சொல்ல கரெக்டாக வராதுங்க.
சரி சரி. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
இது இன்னும் ஒரு ஆறு ரெண்டு வருஷம் ஆகும்.
ஆறு ஏழு மாதம் ஆகும். எவ்வளோ சொன்னாங்கண்ணா விலை?
விலை இருபத்தேழு ரூபா சொன்னாங்க. ஏழு இருபத்தி ஏழு
நீங்கள் இருபத்தி ஏழாயிரம். நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்றாயிரம். இது ஜோடி வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ வீட்டில் இருக்குது.
வீட்டில் இருக்குது. எங்கே, எந்த ஊருண்ணா?
நாங்கள் அங்கே தேராவூர் மேட்டுப்பட்டி விராலிமலை பக்கம்.
ஓ, விராலிமலை. அமைப்பு ஜோடி கரெக்டாக இருக்கும் அப்படி தானே?
கரெக்டாக இருக்கும்.
சரி, காலை நல்லா கண்டா.
ஆ நல்ல கன்று.
சரி, வண்டி மட்டுக்கா வாங்கிட்டு போறியா?
ஆமாம், வண்டி பழத்து உழவு பழக்கம் அது.
ஆ ரெண்டுக்கும் சேர்த்து பழக்கிடுவியா அப்படி தானே?